Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, உங்கள் வீட்டில் துளசி செடி தானாக முளைச்சிருக்கா? அப்போ அதுக்கு இதுதாங்க அர்த்தம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஏன் எதுக்கு அப்படிங்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. இப்போ அதை பற்றின காரணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. துளசி செடியை வீட்டில் சரியான இடத்துல வச்சு வளர்க்குறதுனால பல விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதனால் வாஸ்து குறைபாடுகள் நீங்கும் என்றும் சொல்லப்படுது. கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் துளசி செடியை வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துளசி செடி புனிதத்தன்மை கொண்டது. இது தெய்வீக ஆற்றல் நிறைந்தது அப்படிங்கிறதுனால பூஜையில் மிக முக்கியமான பொருளாக பயன்படுத்தப்படுது. ஆனால் வீட்டில் துளசி செடி தானாக முளை முளைத்து வளர்ந்தா அதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. துளசி செடியோட சிறப்பு என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். வீட்டில் துளசி செடி வளர்த்தா நல்லது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சிலரோட வீட்டில் துளசி மாடம் அமைச்சு அதுக்கு முறையாக நீர் விட்டு பூஜை செஞ்சு வழிபடுவது உண்டுங்க. துளசி மருத்துவம் ஆன்மீக ரீதியாக ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, அனைவருக்குமே தெரியும். இந்துக்கள் புனிதமானதாக நினைக்கும் துளசி செடியை நாள் விருப்பப்பட்டு வளர்ப்பது, நம்ம விருப்பப்பட்டு வளர்க்குறதுங்கிறது வேற. ஆனால் சிலரோட வீட்டில் தானாக துளசி செடி முளைச்சிருக்கும். இன்னும் சிலரோட வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை முறை பிடுங்கி எரிஞ்சாலும் மீண்டும் மீண்டும் முளைச்சிட்டே இருக்கும். இப்படி வீட்டில் துளசி செடி வந்து தானாக முளைச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். துளசி செடி சா தானாக முளைக்கிறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் இப்படி துளசி செடி தானாக முளைச்சி வந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் மகாலட்சுமியோட அருள் அதிகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே விலகப் போகிறது அப்படின்னு அர்த்தம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மங்கள காரியங்கள் நடக்க போவதற்கான அறிகுறியாக இது கருதப்படுதுங்க. இதுவே துளசி செடி வாடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் நீங்களாக வளர்க்க முயன்றும் அது வளரவில்லை அப்படின்னா வீட்டில் நன்றாக வளர்ந்து கொண்டிருந்த துளசி செடி வாடினாலோ அல்லது சரியாக வளரவில்லை அப்படின்னாலோ உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக உள்ளது அப்படிங்கிறது அர்த்தம். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்கு இருப்பவர்கள் மீது கோபத்தில் இருக்கிறாள்னு அர்த்தம். அதே போல் பண வரவுகள், மன நிம்மதி அதி ஆகியவை பாதிக்கப்படும் சம்பவங்கள் நடத்தப்படுவதற்கான அறிகுறியாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாங்க.
இதே மகாலட்சுமியோட அருளை பெற ஒருவேளை உங்கள் வீட்டில் துளசி செடி தானாக முளைச்சா அதன் சுற்றுப்புறத்தை தூய்மையாக பராமரித்து வையுங்க. தினமுமே முடியாவிட்டாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது அதன் முன் சிறிது அளவில் கோலமிட்டு ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுங்க. அந்த செடிக்கு தினமுமே வந்து தண்ணீர் விட்டு முறையாக பராமரிங்க. இதனால் மகாலட்சுமி மனம் மகிழ்வார். உங்களோட வேண்டுதல்களை அந்த துளசி செடியிடம் மனம் விட்டு சொல்லுங்க. நிச்சயம் அது நியாயமானதாக இருந்தால் துளசி மாதா அதை நிறைவேற்றி வைப்பாள். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கும் துளசி செடி வாடி போனாலோ முளைக்காமல் விட்டாலோ மகாலட்சுமியின் கோபத்தை குறைக்க முறையான பூஜைகள் செய்வது நல்லது. மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்களை வீட்டில் தவிர்த்து மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களான வீட்டை சுத்தமாக நறுமணத்தோடு வைத்திருத்தல், வீட்டில் மங்களகரமான சொற்களை பயன்படுத்துதல், தினமும் விளக்கேற்றி வழிபடுதல் உள்ளிட்ட விஷயங்களை செய்வது சிறப்பானதாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டு மகாலட்சுமியின் அருளை பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.